ஆகஸ்ட் எட்டு, ஆடி இருபத்தி நான்கு. கள் வெறி. கடவுளே, உனது உணர்ச்சியில் நான் கள்குடியன் போன்று ஆய்விடுவேனாக. மிகைப்பட குடித்த ஒருவன் ஒரு வண்டியினின்று கீழே விழுகிறான். வண்டியில் போய்க் கொண்டிருந்த உணர்ச்சி அவனுக்கு இல்லை. கீழே வீழ்ந்த உணர்ச்சியும் இல்லை. உயிர் வாழ்ந்திருப்பது, மரணமடைவது, அஞ்சுதல் இவை போன்ற எண்ணங்களுக்கு அப்பால் அவன் போய்விடுகிறான். கள்ளுடன் வைத்த தொடர்பு தற்காலிகமாக இத்தகைய பேருணர்ச்சியை கொண்டு வருமானால், கடவுளுடன் வைக்கும் தொடர்பு எத்தகைய நிலைத்த நல் உணர்ச்சியைத்தான் கொண்டு வராது? நித்திரையில் செத்த பிணம் நேரும் உடற்கு இச்சைவையா சுத்தர்களே நல்ல துறவோர் பராபரமே. தாயுமானவர்.